Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு tenth standard social scienceல இருக்க impartant டூ மார்க்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து முக்கியமான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் examல வந்து கேட்ட கொஸ்டின்ஸ் தான். எல்லாமே டூ மார்க் கொஸ்டின்ஸ் தான், படிச்சுக்கோங்க. இதெல்லாமே வந்து நோட்டில் புக்கில் வந்து மார்க் பண்ணி வச்சுட்டு இந்த கொஸ்டின்லாம் வந்து படிச்சுக்கோங்க. அடிக்கடி வந்து கேட்ட கொஸ்டின்ஸ் தான் இதெல்லாம். அதில் வந்து ஒரு நூற்றி அஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க, முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். அடுத்து நம்ம வந்து இம்பார்ட்டண்டான மேப் வந்து மேப்பில் என்னென்னலாம் கேட்பாங்கன்றத அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. நன்றி.